லைவ்ல போனா யாரும் வர மாட்டேங்க, அப்படிதானே? ஹலோ ஹலோ, யாராவது இருக்கீங்களா? ஒரு நாள் இல்லாம இன்னைக்கு லைவ்ல வந்திருக்கோம். யாரும் வரலன்னா போயிடலாம்ல. இன்ஸ்டால ட்ரை பண்ணி பார்ப்போமா? ம் ஆறு ஐம்பத்தொன்னு. என்னங்க யாருமே வரலையே? நீங்க இருக்கனாலயா?
சிங்கம்
இருங்க, ஒன்று இப்பதான் ஒன்னே ஒன்று பார்த்துருக்கீங்க. நாம தான் லைவே வர மாட்டோமே, அப்ப எங்க திடீர்னு வந்தாச்சுன்னா யார் வருவா? நான் அங்க ஹாய் அக்கா வந்துட்டு வந்துட்டு. Hi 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 hi. ரத்தி யாரோ ஒரே ஒரு ஆளு தாங்க வந்திருக்கு, யாரும் இல்லையோ? இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம இதுல ஆக்டிவா இல்லைன்னு தெரியுது.
சிங்கம்
பேசாம ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவோமா? யாரும் வர மாட்டேங்க அவ. This message held. நான் வந்துட்டு. ஹாய் சோனியாவா? ஓ பேரு. ஹாய், எப்படி இருக்கீங்க சோனியா? நம்ம புதுசா லைவ் அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போறது, என்னைக்காவது ஒரு நாள். அதனால இதுல பெரிய ஐடியா நமக்கு இல்லை. யாரெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறத ஒன்று கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். மெசேஜ் போடுங்கம்மா. Hi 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 hi. Jelin Manoja? Jelin Manoj. Sonia நல்லா இருக்கேன் அக்கா. ஃபைன். சாப்பிட்டீங்களா? நாங்கள் இன்னும் சாப்பிடல, இனிதான் உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹாய், யாரும் இல்லையோ? ரெண்டு நிமிஷத்து மேல ஓடிட்டே. பாப்பா ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க?
இந்த சொன்னனே.
பாப்பா ரெண்டு பேரும் ஒருத்தி டியூஷன் போயிருக்கா, ஒருத்தி உள்ளாடி வீட்டில் படிச்சுட்டு இருக்கா. உங்க ஒரு பாப்பா திடீர்னு வெயிட் போட்டிருக்காங்க.
சவுண்டு போட்டுருந்தா பாட்டி பாட்டின்னு அழுதுட்டு இருந்தாலே.
அதுக்கு ரீசனா லைட்டாக ஒரு மெடிசின் எடுத்துட்டு இருக்கா, அதனால தான். சரியா? அப்புறமா சோனியா ஹாய். இல்லைன்னா சொல்லுங்க, என்ன சொல்லணும்? அல்லேண்ணா அவனை புரியல. ஹாய் சுபி சகி ஃபாத்திமா ஹாய். பதினெட்டு பேர். ம் பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா இப்படிதான் பார்த்துட்டு இருக்கணும் போல இருக்கு. இன்ஸ்டாகிராம் லைவ் வந்தீங்கன்னா எல்லாரும் லைவ் வருவாங்க அக்கா. இன்ஸ்டாகிராம் வாரேன் நான், இதை க்ளோஸ் பண்ணிட்டு இன் இன்ஸ்டா பக்கம் தான் போனோம். அதுலேயும் வாரேன் சரியா? உங்க வீடு எங்க இருக்கு? எங்க வீடு வந்து தக்கலை. Sagaya Jenila hi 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 hi. அண்ணா அப்பப்போ எழுந்து எழுந்து ஓடுறாங்க. போட்டிருந்தா இல்ல
டேய், துணி எடுத்து போடுங்க.
பாக்குறவங்க அப்படியே நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். ஃபாலோவர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. எல்லாரும் வாங்க அப்ப.
தேவையில்ல.
Hi hi T Viji hi. Sujin Jayanthi hi அக்கா ஹாய். லைவ்ல ஒழுங்கா உட்கார தெரியாதா? வேற எப்படி உட்காரணும்? ஒழுங்கா தான் உட்காந்துருக்கேன். வேற எப்படி உட்காரணுங்க? நான் கரெக்டாக தாங்க உட்காந்துருக்கேன். உங்க ஃபுல் நேம் என்ன? என்னோட ஃபுல் நேம் வந்து சுபித்ரா. ஹாய் ஹாய் அக்கா hi. Hi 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 hi.
பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு போட்டு விட்டியா நீ?
ஆமாம் hi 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 hi. Saree super, thank you. வெளியிலெல்லாம் ஊர் சுற்றிட்டு வந்து அப்படியே டயர்டில் உட்காந்துருக்கேன். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நான் வந்து ஐடி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நான் பேசுறது கேட்குதா உங்களுக்கு?
அக்கா saree super, thank you thank you thank you. எனக்கு அந்த சாரீ நல்லா பிடிச்சிருக்கு. நானும் தக்கலை தான். அப்படியா?
ஆனா எனக்கு பிடிக்கவே இல்லை.
எனக்கு பிடிச்சிருக்கு. நான் அவங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லாங்க.
எனக்கு
வாங்க அப்புறம் இந்த சாரிக்கு என்ன குறைச்சல் நண்பர்களே நீங்க சொல்லுங்க. நல்லா இருக்கு. சிங்குச்சான் கலரா இருந்தா உங்களுக்கு பிடிக்கும் அப்படிதானே? Hi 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 hi. பேசுங்கப்பா யாராவது.
அம்மா
அவ்வளோ பேருக்கு தான் எனக்கு பிடிக்குமா? இருபத்தி ஆறு பேர் தான் லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்கீங்க. சாரி ப்ரைஸ் சொல்லுங்க. இந்த சாரியோட ரேட் வந்து எவ்வளோன்னு எடுத்தேன்? ஆ எண்ணூறு எண்ணூறு சம்திங் வரும்.
எழுநூற்றி தொண்ணூத்தி
இல்லை இல்லை, இது எண்ணூறு சம்திங். அதான் எழுநூற்றி சில்லற. ஸ்கை ப்ளூ இது எண்ணூறு சம்திங் வரும் நண்பர்களே. பாப்பாவை காமிங்க அக்கா. பாப்பா ஒருத்தி டியூஷன் போயிருக்கா, ஒருத்தி உள்ளாடி உட்காந்து படிச்சுட்டு இருக்கா. சாரி ரேட்டு சாரி எண்ணூறு எண்ணூறு சம்திங் வரும். அண்ணா பிள்ளைங்க எங்க டியூஷன்? உங்க பேபிஸ் எத்தனாம் கிளாஸ் படிக்கிறாங்க? ஒருத்தி ஒன்னாம் கிளாஸ், ஒருத்தி யூகேஜி. எங்க ஓடுது? வந்து உட்காருங்க, மெசேஜ் ஏதாவது படிங்க. அவளை காமிங்க.
அதை படிக்கிற அதை படிச்சுட்டு தான் என்ன வேலை?
லட்சுமிபுரம் காலேஜ் தானே நீங்க? ஆமா. எப்படி கண்டுபிடிச்சீங்க? நீங்களும் அங்கதான் படிக்கிறீங்களா? அங்கதான் மூணு வருஷம் படிச்சோம்.
குப்பை ஓட்டு
நான் அதை தான் சொல்ல வந்தேன். யாராவது பார்த்தா கதைக்காவது சரியா. எங்க எடுத்தீங்க? ஜியோ ட்ரெண்ட்ஸ் தெரியுமா? மண்டே மார்க்கெட்ல இருக்கு, தலக்குளம் ரோட்ல. அங்க இருந்தா எடுத்தேன். அங்கெல்லாம் கம்மி ரேட்டுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலாம். பாப்பாவை காமிங்க அக்கா. பாப்பா அங்க கொஞ்சம் பிஸி பிஸி. அவங்களெல்லாம் பிடிச்சு கட்ட முடியாது, அவங்க போக்கில் வெட்டுறணும். ஹாய் அக்கா. Hi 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 Mani Karthi.
அந்த
Hi hi.
அந்த புலியை கண்டா மரத்தி
I T டிபார்ட்மெண்டா? S
சொன்னியாம்மா?
S S.
ஆ கொஞ்ச நேரம் இருந்துட்டு பாட்டிய பார்க்கணும், பாட்டிய பார்க்கணும்னு வந்து.
அங்கேருந்து பார்த்துட்டு வந்த அதனால.
ஆ அதான் அதான்.
Hi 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 hi.
<laughs> இன்னொரு ஜூப் மிட்டாய் இருந்துல அதெங்க? ஓகே. ஆ. சரி அம்மா, அம்மா கிளம்பு.
I T means information technology.
அது அந்த குப்பையெல்லாம் தீ போட்டு எரிச்சிருக்காங்க.
Hi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அக்கா. உங்களுக்கு எந்த ஊரு? எந்த ஊர்? தக்கலை தான். தக்கலையில ஒரு ஊரு, முத்தலக்குறிச்சி. என்ன நினைப்பாங்க? என்ன சுபி அக்கா லைவ் வந்திருக்கு? ஆமா, சும்மா எல்லாரையும் ஒன்று மீட் பண்ணி பேசலான்னு ஒரு தாட், அதான் பேசலான்னு வந்திருக்கேன். நீங்களும் பேசுங்க, அப்பதானே எனக்கு இந்த லைவ்ல வர கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். நம்மளே வரமாட்டோம், என்னைக்காவது ஒரு நாள் வாரதை பத்திலா. Audio Q and A sticker try it. No, வேண்டாம். டன். இது எப்படி கேன்சல் பண்ணியது? ஐயையோ. ஓ ஆ.